தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மரியாதையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது, உங்களுக்கு பணம் அதிகமாக வர வேண்டுமா, பண வரவு அதிகரிக்க வேண்டுமா, உங்கள் கையில் பணம் தங்க வேண்டுமா? அப்படி என்றால் இந்த பதிவை நீங்கள் முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற மந்திர பரிகாரம் உங்களுக்கு தெரிய வரும். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பண வரவு அதிகரிக்க ஏகாதசி மந்திரத்தை நாம் சொல்ல போகிறோம். அது என்னவென்று இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு தெய்வங்களின் வழிபாடுகளிலும் திதிகளுக்கு முக்கிய பங்கு உள்ளது. இந்த திதிகளை கணக்கில் கொண்டு நம்முடைய அனைத்து வழிபாடு முறைகளும் கணிக்கப்படுகின்றன. அதில் முக்கியமான ஒன்றுதான் இந்த ஏகாதசி திதி. ஏகாதசி என்பது பதினொன்று என்ற எண்ணை குறிக்கிறது. அதாவது அமாவாசைக்கு பிறகு வரும் பதினோராவது நாள் வளர்ப்பிறை ஏகாதசியாகவும், பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினோராவது நாள் தேய்பிறை ஏகாதசி திதியாகவும் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஏகாதசி திதியானது பெருமாளுக்கு உரியது. பெருமாளை வழிபடுபவர்கள் இந்த ஏகாதசி திதியில் விரதம் இருந்து வழிபாடு செய்து அனைத்து செல்வ நலன்களோடும் பெறுவது பாவங்களை போக்கும் சொல்லப்படுகிறது. அப்படியான ஏகாதசி திதியில் நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்க சொல்ல வேண்டிய ஒரு மந்திரத்தை பற்றித்தான் இந்த மந்திரம் குறித்த இந்த பதிவை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஏகாதசி திதியன்று விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். இப்படி விரதம் இருப்பவர்கள் முதல் நாள் இரவே உணவு உட்கொள்வதை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த விரதம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பது நல்லது. அடுத்த அன்றைய தினத்தில் காலையில் பெருமாள் படத்தை துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து துளசி இலை மாலை கட்டி போட்டுவிடுங்கள். மகாலட்சுமி தாயார் படம் இருப்ப இருப்பின் அவற்றுக்கும் இதே போன்று செய்யுங்கள். அதே போல் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக பானகம் கரைத்து வைத்து வழிபாடு செய்யுங்கள். இது அவருக்கு மிகவும் உகந்த நெய்வேத்தியம். அடுத்து பெருமாள் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஒன்றை ஏற்றி வைத்து விடுங்கள். இப்போது இந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய பண தேவைகள், பண பிரச்சனைகள் மட்டுமின்றி உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்று பெருமாளை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அத்துடன் கீழ்வரும் மந்திரத்தையும் சொல்வதால் உங்களுக்கு எல்லா வழிகளும் பண வரவு அதிகரிக்க இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். கவனமாக கேளுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதால் மிகப்பெரிய பண வரவு உங்களுக்கு உண்டு.
ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம் என்ற இந்த மந்திரத்தை பூஜையின் போது பதினோரு முறை சொல்லுங்கள். அதன் பிறகு பூஜையை நிறைவு செய்து நெய்வேத்தியமாக வைத்த பானகத்தை அருந்தி அன்றைய நாள் முழுவதும் இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடியுங்கள். இத்துடன் நாளைய நாள் முழுவதும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். இந்த மந்திரத்தை வாகனங்களில் பயணம் செய்யும் போது சொல்லக்கூடாது. அதே போல பெண்கள் மாதவிலக்கான நேரத்தில் சொல்லவே கூடாது. இதை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்கள் எங்கிருந்தாலும் பெருமாளை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். நாளைய தினம் இந்த ஒரு மந்திரத்தை நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது பெருமாளின் பரிபூரண அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி மகாலட்சுமி தாயாரோடு நாம் இல்லம் தேடி வந்து நம்முடைய பண பிரச்சனையை தீர்த்து செல்வ வளத்துடன் வாழ வைப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருப்பது இருப்பின் நாளைய தினம் இந்த மந்திர வழிபாட்டை முறையாக செய்து நீங்கள் மிகப்பெரிய பலனை அடைய வேண்டும் என்று நான் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். பண வரவுக்கு உண்டான வழிவகைகளை செய்து கொண்டு நல்லபடியாக நீங்கள் வெற்றியுடன் வாழ வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.